அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வழி மறந்தபோது. கதையாசிரியர் கற்பகம் இளங்கோவன். கதைப்பதிவு நவம்பர் 25, 2024. வானொலியின் வாகன போக்கு சரியாக உள்ளது என்றே அறிவித்துள்ளனர். அலுவலகம் செல்ல தாமதமாகிவிட்டது. வேகப்பாதையில் இறங்கலாமா அல்லது சாதாரண சாலையிலே போகலாமா என்று யோசித்தபடி ஒரு முடிவுக்கு வராமலே நெடுஞ்சாலையில் இறங்கினேன். அதிர்ஷ்டம் இருந்தால் 20 நிமிடங்களில் சென்றடைந்து விடலாம். இணைப்பாதையில் நுழைந்து விசையை அதிகமாக்கினேன். என் எண்ணங்கள் அதனையும் விட அதிவேகமாக முன்னேறி சென்றன. என்னையும் மீறும் எண்ணங்களோ எங்கேயோ கேட்ட அழுத்தமான வரி இது. நேற்றிரவின் சம்பவங்கள், சூடு பறந்த சூழ்நிலை, விவாதங்கள், சண்டை, இப்படி தனியாக வண்டி ஓட்டிக்கொண்டு போகும்போது மட்டுமே நிம்மதி. எந்த கடமையில் தவறினேன்? உத்தியோகமும் நேரம் தவறாமல் உணவு பரிமாறுவது, வீட்டை சுத்தம் செய்வது, தோட்டத்தை கவனிப்பதும், குழந்தைகளின் பள்ளி வேலைகளில் உதவுவதும், கடைகளுக்கு போவதும் வருவதும், இப்படியாக இயந்திர சுழற்சி. எதில் குறை வைத்தேன்? சுவர் கடிகாரமாவது ஒரு நொடிக்கும் அடுத்த நொடிக்கும் நடுவில் மூச்சு விடும் போலிருக்கிறது. என் நடை நிற்பதே இல்லையே. இருந்தும் குறைகளா? நேற்று வேலண்டைன்ஸ் தினம். ஒரே ஒரு மலர் கொடுத்து முகம் பூக்க மனம் இல்லையே, பொழுதில்லையே இவருக்கும். கல்யாணம் என்றதும் காதல் தொலைவதுதான் எங்கே? மல்லிகா, இந்த பெயருக்காகவே உன்னை அடுத்த பிறவிலும் விரும்புவேன் என்பார். நெஞ்சில் நினைத்த நினைவுகள் வெயிலடிக்கல் நிழலாடின. ஏன் மல்லிகா, உனக்கு மல்லிகை பூ பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். வேறு மலர்களை நான் சூடுவதே இல்லை. கவனித்தேன். எனக்கு மல்லிகை ரொம்ப பிடிக்கும். அதன் தூய்மையான நிறம், கிறங்கடிக்கும் வாசம், செண்டு செண்டாய் மாதரின் கூந்தலில் அமர்ந்து கொண்டு காளைகளை செயலிழக்க செய்தல்லவா இந்த மல்லிகை. அம்மாடியோ, மல்லிகை பூவுக்கு முதல் ரசிகனா நீங்கள். எங்கள் தெருவில் வரும் பூக்கார தாத்தா அதனையும் முழம் போடுவதே தனி அழகு. என்றாவது ஒரு நாள் இன்னைக்கு மல்லிகை கிடைக்கல பாப்பா, முல்லை தரவா என்பார். வேண்டாம் என்று சொல்லி விடுவேன். அப்படியா பாப்பா, உனக்கு எத்தனை முழம் வேண்டும்? பாப்பா என் கையளவு போடுவா, உன் கையளவு முழம் போடவா? அவள் கன்னம் சிலிப்பில் சிவந்தது. அப்படியா பாப்பா, உனக்கு எத்தனை முழம் வேண்டும் பாப்பா? என் கையளவு போடவா, உன் கையளவு முழம் போடவா? அவள் கன்னம் சிலிப்பில் சிவந்தது. மல்லி என்றால் எனக்கு உயிர். மல்லிகா மனதில் இருந்ததை சொல்லிவிட்டான். அப்படியா என்றால் எனக்கு முழுசா வேண்டும். கூடையோட மனம் திறந்து அவளும் கேட்டுவிட்டாள். சரி தரேன், அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வாய்? என் இதய மஞ்சத்தில் பரப்பி ஆயுள் முழுக்க உருண்டு புரளுவேன். தனியாகவா? கண் சிமட்டினான். அதுதான் மல்லிகையை பரப்பின்னு சொன்னேனே. அவள் மட்டும் சளைத்தவளா? கவலையிலும் இனிய நினைவுகள் தன்னை மறந்து சிரித்தாள். என்ன ஆயிற்று இவருக்கு? என் பெயருக்கே உயிர் விட்டவர் இன்று எத்தனை மரத்து போனது ஏன்? கடவுள் புண்ணியத்தில் எதற்கும் குறைவில்லை. இருவருக்கும் நல்ல வேலை, அழகான குழந்தைகள், வீடு, வாகனம், எதிலும் ஆண்டவன் குறை வைக்கவில்லை. நேற்று நடந்தது புதிதல்ல. வேலையின் பளுவில் அழுத்தத்தில் வீசும் அனல் வார்த்தைகளாம். ஆனாலும் இப்போதெல்லாம் மனது ரொம்பவும் அங்கலாய்த்துகிறது. இனிமையான பொழுதுகள் இல்லாமலே போய்விட்டன.
நேரமின்மை, ஓட்டம் ஓட்டம், அப்படி ஒரு ஓட்டம். ஒருவருக்கொருவர் அன்பாக பேசி ஒருவரின் நலனில் அடுத்தவர் கவனம் செலுத்தி விரல்கள் கோர்த்து கூந்தல் கோதிவிட்டு எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த தின சுழற்சியில் வாழ்க்கையின் இனிமைகள் கீழே கீழே எங்கோ புதைந்து போய்விட்டன. இதென்ன, இங்கே வந்துவிட்டேன். நினைவுகளிலிருந்து மீண்டும் சுற்றுமுற்றும் பார்க்கிறேன். வெளிப்படுப்பாதை, எக்ஸிட் பெயர் ஒன்று கூட பரிச்சயமானதாக தெரியவில்லை. சுற்றும் இடிந்த கட்டிடங்களும் குறுகிய சந்துகளுமாக இருந்தது. சரிதான், எடுக்க வேண்டிய வெளிப்பாடு பாதை என்னையும் தவற விட்டு விட்டேன் போலும். நகர மையத்தின் அருகே வந்து விட்டேன் போலும். மேலும் போனால் தொலைந்தேன். அடுத்த வெளிப்பாதையில் வண்டியை செலுத்தினேன். ஒன்றும் விளங்கவில்லை. ஆங்காங்கே புகைப்பிடித்தபடி அமர்ந்திருந்த ஆண்களை பார்க்கவே பயமாக இருந்தது. யாரிடம் வழி கேட்பதும் செய்வதறியாது மீண்டும் எதிர்ப்புறமாக திரும்பி வேக பாதையில் இணைய வேண்டியதுதான். சரியாக போவது போல தோன்றினாலும் மீண்டும் மீண்டும் துவங்கிய இடத்திலே வந்து நின்றது வண்டி. செய்வதறியாது பாழடைந்த மசூதி போன்றதொரு கட்டிடத்தின் பார்க்கிங்கில் நின்றேன். செல்பேசி எடுத்து பார்த்தால் அது செயலிழந்து கிடந்தது. மெல்ல இன்னொரு கார் வந்து பக்கத்தில் நின்றது. யாரோ என்னவோ என்ற நடுக்கம். துப்பாக்கியை காண்பித்து காரிலிருந்து இறங்கி என்றால் என்ன செய்வது? தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கண்ணாடி வழியே பார்த்தேன். ஒரு நடுவயது கருப்பு இனப்பெண் என்னை கண்டதும் சிரித்தாள். சரி, வழி கேட்கலாம் என்று கண்ணாடியை இறக்கி, ஹாய், எப்படி வேகப்பாதையில் இறங்குவது என்று ஆங்கிலத்தில் கேட்டேன். ஓ, நீயும் என் நிலைதானா? எனக்கு வழி தெரியவில்லை, உன்னிடம் கேட்கலாம் என்றிருந்தேன் என்றாள். சரி, இருவருக்கும் வழி தெரியாது, இங்கே விசாரிக்கவும் யாருமில்லை, என்னை தொடர்ந்து வா, எங்கே போய்விடப் போகிறது பாதை, தேடி பிடிக்கலாம் வா என்றாள். யோசித்தேன். சரி கிளம்பு என்றேன். சுற்றினோம் இங்கும் அங்குமாய் அதே தெருவை 6 முறை பிரகாரம் வலம் வந்தோம். பிறகு வேறதொரு சிறிய சந்துக்குள் நுழைந்தாள். பக்க கண்ணாடியில் தான் வருகிறேனா என்று அவ்வப்போது அக்கறையாக சரிபார்த்து கொண்டாள். திக்கு தெரியாமல் நின்றிருந்த எனக்கு வழிகாட்ட வந்திருக்கிறாளே, யார் இந்த தேவதை? தன் கதவின் கண்ணாடியை கீழே இறக்கி வேகமாக கையசைத்தாள். தெரிகிறது, அது தெரிகிறது, வேகப்பாதை கண்டுபிடித்து விட்டோம் என்று குதூகலித்தாள். தாயே, நான் எங்கே கண்டுபிடித்தேன்? நீதானே சுற்றி சுற்றி கண்டறிந்தாய். கண்ணாடியில் அவள் முகம் தெரிகிறது. சந்தோஷமாக சிரிக்கின்றாள். அந்த சந்தோஷம் வண்டியின் வேகத்தில் தெரிகிறது. முன்னேறிக்கொண்டே என்னை கண்காணிக்கின்றாள். இணைப்பாதையில் இறங்கி வண்டிகளை வேகமாக செலுத்துகிறோம். நான் எங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னேனோ அந்த பிரிவு பாதை வந்ததும் வேகமாக கையசைக்கிறாள். அதுதான் நீ செலுத்தும் இடத்துக்கான வெளிப்பாதை, போ போ என்று தெரிவிக்கிறாள். பெயர் பலகைகள் தெளிவாக இருக்கவே நானும் அறிந்து கொண்டு சரியான சாலையில் இணைகிறேன். தூரத்தில் மறைந்துவிட்ட அந்த தேவதையின் வண்டி கண்களிலிருந்து விலகினாலும் அவளது முகம் விலகவில்லை. நேரமாகிவிட்டது. அலுவலகத்தில் ஏதாவது காரணம் சொல்ல வேண்டும். ஆனால் கவலை விட்டது. மனம் இறகு போல் லேசானது. யாரோ ஒருத்தி வழியில் கிடைத்த தேவதை எத்தனை அக்கறையாக வழிகாட்டினாள். நான் இருக்கிறேன், என்னை நம்பு, என்னை தொடர்ந்து வா என்றாளே. சாலையில் இறக்கிவிட்டதோடு நில்லாமல் சரியான பிரிவு பாதையிலும் இணைகிறாளா என்று கவனமாக சேர்த்தாளே. யார் இவள், யார் இவள்? தைரியமாக அவளை பின்தொடர்ந்தேனே. எங்காவது குண்டர்கள் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றிருந்தால் நடக்காததா என்ன? ஐயோ, நினைத்து பார்க்கவே குடல் நடுங்கியது. ஆனாலும் அவளை நம்பினேனே, அவளுக்கு நன்றி செலுத்தினேனே. யோசித்து ஆராய்ந்ததில் தெளிவு பிறந்தது, வழி பிறந்தது. எங்கோ திக்கு தெரியாத இடத்தில் நின்று கொண்டு முகம் தெரியாத பெண்ணை நம்பினேனே. இவள் காப்பாற்றுவாள் என்று நம்பிக்கை கொண்டு உறுதியாக பின்னால் சென்றேனே. ஆனால் என் துணை, என்னை நேசித்த, என்னுடன் வாழ்க்கை முழுவதும் கைகோர்த்து நடக்க வந்த துணை, அந்த துணையின் மீது நான் நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பது சரியா? வழி தேடி அலைந்த போது அந்த தேவதையின் முகத்திலும் கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் கடுப்பு இருக்கத்தானே செய்தது. ஆயுள் முழுவதும் உடன் நடக்க வேண்டும், சரியாக வழி நடத்த வேண்டும் என்று பெரிய பொறுப்பு என் அன்பு துணைக்கு இருக்கிறதே. இந்த தேவதை நம்பிக்கையோடு பின்பற்றிய நான் என் தேவதையை பின்பற்றினால் என்ன? நீ முன்னே போ, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று அவள் சொன்னபோது தைரியமூட்டி புன்னகை புரிந்தேனே. அதே கடமைதான் என் அன்பு துணைக்காகவும் செய்ய வேண்டாமா? வழிமாறி போகும்போது ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை கொண்டு தைரியமூட்டி முன்னேறி நடை போட வேண்டாமா? பூக்கள் பரிமாறிக்கொள்வதில் மட்டும் இல்லை உண்மையான காதலர் தினம் என்பது புரிந்தது. தவறவிட்ட வழி மீண்டும் கிடைத்தது.